நாடு முழுவதும் ஒரு விவாதம் நிர்வானது விதனைக்கு கூட புத்தகம் படிப்பதற்கு நேரம் இருக்கிறது நமக்கு ஏன் நேரம் இல்லை இந்த உலகத்தில் எப்போதெல்லாம் வீட்டை தெரிந்து வெளியே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வீட்டை பற்றிய நினைப்பை புத்தகத்தின் வழியாகவாது படித்து ஆறுதல் படித்துக் கொள்ளலாம் நினைக்கிறாங்க இந்த உலகம் தராத எதை உங்களுக்கு இந்த புத்தகமோ கதைகளோ இலக்கியமோ என்றால் உண்மையில் இந்த உலகம் எதையெல்லாம் உங்களுக்கு விளங்குகிறோம் அத்தனையும் உங்களுக்கு வழங்குகிற ஒரே வழி புத்தகம் மட்டும்தான் அந்த பெண்மணி சாப்பிட்டீங்களா சாப்பாடு போடவா அப்படின்னு கேட்கிறாங்க அவர் சொல்லுகிறார் உங்களிடம் எதுவும் இல்லை ஆனால் வந்தவருக்கு உணவடிக்கலாமே என்ற மனது இருக்கிறதே நான் சாப்பிட போடுங்க சாப்பிடறேன் நீங்க நினைக்கிறீங்க ஒரு இழிந்த வீட்டுல வாழ்றீங்க ஆனா இழிந்த வீட்டுக்கு வாழ்றேன் நட்சத்திரங்கள வீட்டிற்குள் நேரடியாக தெரிகிற வீட்டில் வாழ்கிறீங்க கடலுடைய காற்று நேராக அடிக்கிற ஒரு வீட்டில் வாழ்றீங்க பகலும் இரவும் அலையடித்துக் கொண்டே இருக்கிற வாழ்றீங்க அதிர்ஷ்டம் அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது உலகம் தெரிந்து கொள்ளாவிட்டால் பரவாயில்ல நீங்க அதிர்ஷ்ட தான் தான் இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் நான் கதைகளை எழுதுபவன் கதைகளை உருவாக்குவன் கதைகளால் உருவானவன் இந்த உலகில் வேறு ஏதேனும் இவ்வளவு இருக்குமா என்று தெரியாது இதுவரை நான் என் வாழ்க்கையில் கதை கேட்காத ஒரு மனிதனை சந்தித்ததே கிடையாது நான் இதுவரைக்கும் கதை கேட்டதே இல்லைங்க எனக்கு கதையே தெரியாது என்று இந்த உலகில் யாருமே இல்லை நான் எல்லோருமே கதை கேட்டு வளர்ந்தவர்கள் கதை சொல்லவும் கதை கேட்கவும் தெரியும் எப்போ கடைசியாக கதை கேட்டீர்கள் எப்போ கடைசியாக கதை சொன்னீர்கள்ங்கிற கேள்வியை தான் கேட்க முடியும் எப்போது கதைசியாக கதை கேட்டீர்கள் என்று கேட்டால் இங்கே இருக்கிற பாதி பேருக்கும் அவங்களுடைய பாலிய காலம் தான் நினைவுவிடும் தாத்தாவிடம் பாட்டியிடம் அம்மாவிடம் அவர்கள் சிறு வயதில் கேட்ட கதையை சொல்லுவாங்க எப்போ கதை சொன்னீங்க அப்படின்னா பேரனுக்கோ பேத்திக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கோ சொன்ன கதையை சொல்லுவாங்க கதை என்பது ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்காக கதை என்பது நம்ம வாழ்வினுடைய ஒரு ஆவணம் என்பதால் கதைகளிடம் கற்போம் அப்படிங்கிற தலைப்பில் நான் உரையாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பனே ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக இத்தாலியினுடைய ரோம் நகரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது அங்கே ஒரு வீடு அந்த வீட்டில் மாலை நேரம் ஒரு முதியவர் இருக்கிறார் அவர் வீட்டை பூஜிட்டு வெளியில் போகிறார் ஏதோ பொருள் வாங்குவதற்காக போகிறார் அவர் திரும்பி வருவதற்கு இரண்டு மூன்று மணி நேரம் ஆகும்னு தெரிஞ்சுட்டு அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு திருடன் அவர் வீட்டுக்குள்ளே புகுந்தான் புகுந்த திருடன் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் என்னென்னலாம் இருக்கும் அதையெல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டு திருடிட்டு கிளம்ப போகும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அலமாரியில் நிறைய புத்தகங்கள் அடிக்க வைக்கப்பட்டிருக்கிறத பாக்கிறான் என்ன புத்தகம் இருக்கிறது என்று அப்படி தச்சையெல்லாம் தேடும் போது ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பும் அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படமும் அவனுக்கு பிடிக்குது திருடிய பையை பக்கத்துல வச்சுட்டு அந்த வீட்டு சோஃபால உட்காந்து படிக்க ஆரம்பிச்சான் யாரு வீட்டு திருட போன திருடன் தன்னை மறந்து அவன் படிச்சுக்கிட்டே இருக்கான் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் படிச்சிட்டு இருக்கிறான் அந்த வீட்டு உரிமையாளர் வந்துட்டார் கதவை திறந்தால் பயில எல்லாத்தையும் அவர் உடனே காவல்துறை அழைத்தார் காவல்துறை வந்தது அவனை கைது செய்தார்கள் அப்போ அவன் காவல்துறையினர் ஒரே ஒரு விண்ணப்பம் செய்தான் இந்த படித்து முடிச்சுட்டு வரேன் அது வரைக்கும் கைது பண்ணாதீங்க அப்படின்னு அப்படி இல்லை நீ திருட வந்தது தப்பு இன்னொரு ஒரு வீட்டில் திருடுற திருடுகிற நேரத்தில் இருக்கும்போது அவன் சொல்றான் தன்னை மறந்து படிக்க திருட போன இடத்தில் கூட தன்னை மறந்து படிக்க வைக்கிற புத்தகம் இந்த உலகில் இருக்கிறது நீங்கள் மாட்டி தண்டிக்கப்படுவீர்கள் என்றாலும் பரவாயில்லை தன்னை மறந்து படித்தேன் நான் இப்படி புத்தகம் படித்து நீண்ட நாளாகிவிட்டது போகலான்னு கூறி போயிட்டான் மறுநாள் அது செய்தித்தாளில் வெளியானது இத்தாலியனுடைய எல்லா பத்திரிகைகளிலுமே அந்த செய்தி வெளியானது இந்த திருடன் ஒரு புத்தகத்தை படித்தான் இல்லையா அந்த புத்தகத்தை எழுதியவருடைய பெயர் ஜியோவனி நெச்சி அப்படிங்கிறவர் அவர் அந்த செய்தியை படித்தார் படித்தது உடனே என்ன செய்தார் என்றால் அந்த திருடன் படிப்பதற்காக ஒரு புத்தகத்தை அவரே சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தார் நீங்கள் சிறைச்சாலையில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து முடியுங்கள் அதற்கு எந்த சட்டமும் தடை செய்யாது என்று அந்த ஜியோவனி நெற்றி ஒரு புத்தகத்தை அனுப்பி வைத்தார் அனுப்பி வைத்தது போது உடனடியாக அந்த நம்ம நாடு முழுவதும் ஒரு விவாதம் உருவானது திருடனுக்கு கூட புத்தகம் படிப்பதற்கு நேரம் இருக்கிறது நமக்கு ஏன் நேரம் இல்லை அதை விட அவர்கள் ஒரு பொது விவாதத்தை உருவாக்கினார்கள் தன்னை மறந்து திருடன் படித்தான் இல்லையா அது என்ன புத்தகம் எதற்காக அவன் படித்தானே இல்லை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உளவியல் அறிஞர் அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார் மறுநாள் என்ன எழுதுகிறார்னா திருடன் படித்த புத்தகம் எதை பற்றியது என்றால் அது ஹோமரை பற்றிய புத்தகத்தை அவன் படித்திருக்கிறான் கோமர் என்பவர் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக கிரேக்கத்தில் எழுதிய மிகப்பெரிய படைப்பாடு அவரை பற்றி எழுதப்பட்ட ஒரு நவீன புத்தகம் இது அந்த புத்தகத்தை அவன் ஏன் படித்தான் என்றால் கோமர் வீடு திரும்புவதை பற்றி எழுதியிருக்கிறார் திருடன் நீண்ட நாட்களாக தன் குடும்பத்தை பிரிந்து வாழ்வதால் ஹோமரை படிப்பதன் வழியாக வீடு திரும்புவதை படிக்கிறான் இந்த உலகத்தில் எப்போதெல்லாம் வீட்டை பிரிந்து வெளியே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வீட்டை பற்றிய நினைப்பை புத்தகத்தின் வழியாகவாது படித்து ஆறுதல் படித்துக் கொள்ளலான்னு நினைக்கிறாங்க ஒரு நாடு முழுவதும் ஒரு விவாதம் நடந்தது என்ன என்றால் தன்னை மறந்து படித்த புத்தகம் என்று நீங்கள் எதை சொல்லுவீர்கள் நீங்கள் படித்ததில் உங்களுக்கு பிடித்தமான தன்னை மறந்து படித்தேன்னு சொல்லக்கூடிய புத்தகம் எது என்று சொல்லுங்கள் நாடுகளை வெளியிடுறோம்னு எல்லா மாநிலங்களும் முதல் பக்கத்தில் அந்த செய்தியை வெளியிட்டது வெளியிட்டதோடு காவலர்களுக்கு மக்கள் ஒரு கண்டனம் தெரிவித்தார்கள் அந்த திருடனுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் புத்தகம் படிக்க அனுமதித்திருக்க வேண்டும் அவனை கைது செய்திருக்க கூடாது அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா புத்தகம் படிப்பவனை கைது செய்கிறீர்கள் திருடனே அல்ல ஏன் அப்படின்னா நிச்சயமாக புத்தகம் படிக்கச் சென்றது நான் கேட்க முடியாது இன்னொன்று ஒரு திருடன் இந்த வீட்டில் விலை மிக்க ஒரு பொருள் என்று இவ்வளவும் எடுத்தது தாண்டி புத்தகத்தை தான் எடுத்திருக்கிறான் நான் கதையை சொல்லவில்லை நம்பவில்லை நீங்கள் போய் இணையத்தில் இந்த ஜோவனி லுச்சியினுடைய புத்தகத்தை திருடிய திருடனை பற்றிய கதையை பார்த்தால் அவன் புகைப்படத்தோடு அப்படியே நாளிதழ்கள் எல்லாத்துலையும் வெளியான வெளியானதோடு அந்த செய்திக்கு அப்புறம் அந்த தேசம் முடிவு செய்கிறது என்ன அப்படின்னா உண்மையில் இப்படியெல்லாம் புத்தகங்கள் பேசப்படவும் விவாதிக்கப்படவும் வேணும் அப்படின்னா நாம என்னெல்லாம் செய்யணும் அரசாங்கம் விவாதிக்கிறது கலாச்சார அமைப்புகள் விவாதிக்கிறது தொலைக்காட்சி விவாதத்தில் பெரிய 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 எழுத்தாளர்களை அழைத்து வந்து அவர்கள் சொல்றாங்க இந்த திருடன் இப்படி நடந்துக்கிட்டான் இல்லையா இதை நீங்கள் திருட்டாக பார்த்தீர்களா அல்லது அப்படியெல்லாம் திருடி படிக்கலாமா அவர்கள் சொல்றாங்க அவன் படிக்க வேண்டும் என்ற ஆசை எப்படி வந்தது இப்போ அந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் போய் அந்த வீட்டினுடைய முதியவரை கேட்கிறாங்க உங்க வீட்டுல தானே திருடன் புகுந்தான் உங்க வீட்டுல இருந்து தானே திருடி போனா நீங்க நான் படித்து வைத்திருந்த புத்தகத்தை படிப்பதற்கு என்னோடு வேறு யாருமே இல்லை நல்ல வேலை ஒரு திருடன் என் வீட்டுக்கு வந்தான் அவனாவும் அந்த புத்தகத்தை படித்தான் ஏன் அப்படின்னா இப்ப அடுத்த தொடரை எடுக்கிறாங்க என்ன அப்படின்னா அந்த முதியவருடைய மகள் அவனுடைய பேரன் பேத்திகள் எல்லாம் அவரை கைவிட்டு இங்க போட்டான் அவங்க தனியா அவர் தான் அந்த முதியவர் உண்மையில் தன்னுடைய ஓய்வூதியத்தில் புத்தகங்களை வாங்கி படிச்சுட்டு தானே சமைச்சுட்டு தானே சில பொருட்களை வைத்துட்டு வாழ்ந்துட்டு அங்கே வந்த திருடன் அவருடைய புத்தகத்தை எடுத்து படித்தது அவருக்கு மகிழ்ச்சி தான் அவர் அதற்காக கண்டிக்காத இயங்குகிறார் நாம் கதையாக கூட இப்படி எல்லாம் ஒன்றை கற்பனை செய்ய முடியாது கதையில் யாராவது ஒருவர் இப்படி ஒரு திருடன் போய் ஒரு புத்தகம் படித்தான்னு சொன்னால் எங்கே சார் நடக்கும்னு கேட்பாங்க ஆனால் நம் காலத்தில் நடக்கிறது நடக்கிறதோடு ஒரு நாளிதழில் தேசம் முழுவதுமே இதை பற்றி பேசுகிறார்கள் பேசுவதோடு இல்லாமல் புத்தகங்கள் மெய்மறக்க செய்வதற்கு என்ன காரணம் ஏன் இவ்வளவு புத்தகங்களை தேடுறாங்க படிக்கிறாங்க இவ்வளவு நாற்பத்தெட்டு வருடங்களாக இந்த கண்காட்சி நடக்கிறது என் தந்தையுடைய காலத்திலிருந்து இங்கே புத்தகங்களை வாங்குகிறாங்க என்றால் எல்லாரும் இவ்வளவு அரங்குகள் அமைத்து இவ்வளவு பேர் வந்து நாம புத்தகங்களை நேசிக்கிறோம் என்றால் புத்தகத்தின் மீது அப்படி என்னதான் ஈர்ப்பு இந்த உலகம் தராத எதை உங்களுக்கு இந்த புத்தகமோ கதைகளோ இலக்கியமோ தந்துவிடுகிறது என்றால் உண்மையில் இந்த உலகம் எதையெல்லாம் உங்களுக்கு தரவில்லையோ அத்தனையும் உங்களுக்கு வழங்குகிற ஒரே வழி புத்தகம் மட்டும்தான் அறிவு என்ற ஒன்று இவ்வளவு பரவலாக அதற்கு வேறு எதுவுமே காரணம் இல்லை புத்தகம் இல்லாவிட்டால் அறிவு இவ்வளவு பரவலாக இருக்காது நீங்களிடம் நானும் பேசுகிற அத்தனை சிந்தனையாளர்களிடம் புத்தகத்துக்கு நபடியாக தான் அறிவுமானார்கள் அத்தனை அறிவியல் கண்டுபிடிப்புகளும் புத்தகங்கள் வழியாக தான் நமக்கு வந்தது அப்படின்னா புத்தகம் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்படாவிட்டால் எழுதப்படாவிட்டால் இல்லை என்றால் என்ன இருக்கும் அப்படின்னா உண்மையில் நாம் ஒரு இரண்ட உலகத்தில் நாகரீகமொத்த மனிதர்களாகத்தான் வாழ்ந்து அதனால தான் நான் சொல்லுவேன் நீங்கள் என்ன படிக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் நீங்கள் யார் என்று நான் சொல்லீங்க நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள் நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்றல்ல என்ன படிக்கிறீர்கள் என்பது உங்கள் ஆளுமை தமிழில் மிகச்சிறந்த கதைகள் எழுதப்பட்டிருக்கிறது இந்த நூறு வருடத்தினுடைய தமிழ் சிறுகதையினுடைய வரலாறை பார்த்தால் அவ்வளவு சிறந்த படைப்பாளிகள் எழுதியிருக்கிறாங்க அதே போல நாவல்களா கற்கரைகளா இலக்கியம் சார்ந்த புத்தகங்களா எண்ணிக்கையற்ற ஒரு ஈராயிரம் வருட தமிழ் மரபில் வரக்கூடிய எழுத்தில் நவீன இலக்கியம் என்ற ஒரு தனி பிரிவு அதில் அவ்வளவு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறாங்க அதையெல்லாம் தாண்டி இங்கே எல்லா மொழிகளிலும் இருந்தும் தமிழுக்கு புத்தகங்கள் வருது மொழிபெயர்த்து கொடுக்கிறாங்க உலகில் அதிகமான புத்தகங்கள் தமிழில் முடிவெடுக்கப்பட்டு உடனே உடனே படிக்கிறார்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு மனது இருக்கிறது எங்கே சிறந்த படைப்புகள் இருந்தாலும் அது எந்த தேசத்தினுடைய நாவலாக இருந்தாலும் யார் எழுதிய கதையாக இருந்தாலும் சிறந்ததாக இருந்தால் வாங்கி படித்து கொண்டாடி தன் வீட்டு அலமாரியில் வைத்து தன் பிள்ளைகளை படிக்க சொல்லி அவர்களுக்கு அந்த புத்தகங்களுடைய பெருமையை எடுத்து சொல்கிறார் கேரளாவில் ஒரு பெண் எழுத்தாளர் அவர் பேர் கமலாதா அவர் மாதவி குட்டி அப்படிங்கிற பெயரில் எழுதினார் ஆங்கிலத்தில் என்ற பெயர் எழுதினார் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் அவர் கவிஞர் சிறுகதை ஆசிரியர் அவர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய பாரம்பரிய மிக்க குடும்பத்தை சேர்ந்தவர் ரொம்ப புரட்சிகரமான கதையை எழுதியவர் அவருடைய புத்தகம் எல்லாம் கூட தமிழில் கிடைக்கிறது அவர் ஒரு கதையை எழுதியிருக்கிறார் கடலோரத்தில் ஒரு வீடு என்பது அந்த கதையினுடைய கதை அது என்ன கடலோரத்தில் ஒரு வீடு யாரை பற்றிய கதை கதை கேரளாவின் நடக்கதை ஒரு கடற்கரை பகுதியில் நடக்கிறது ஆனால் அந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் இரவு இர ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருமே தமிழர்கள் இங்கே இருந்து பிழைப்பதற்காக தமிழ்நாட்டில் இருந்து கேரளாவுக்கு போய் வேலை கிடைக்காமல் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கொண்டு வீடு இல்லாமல் வசதி இல்லாமல் எந்த அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாமல் வாழுகிற ஆறுமுகம் அப்படிங்கிறவரையும் அவர் மனைவியையும் பற்றியது தான் அவர்களுக்கு கூலி வேலைக்கு தான் அழைத்துட்டு போனாங்க அந்த அழைத்துட்டு போனவன் விட்டு தான் அவர்களுக்கு அந்த ஊரில் தான் வாழ வேண்டிய நெருக்கடி ரெண்டு பேருமே கிடைக்கிற வேலையெல்லாம் செய்கிறாங்க உணவகத்தில் மீந்து போன உணவு கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு போய் சாப்பிட்றாங்க அவர்களுக்கு இருக்க வீடு இல்லை அவர்களுக்குன்ற முகவரி இல்லை ஆனால் அந்த கணவன மனைவியும் எப்படியாவது அங்கே போய் வாழ்ந்து படித்து கொஞ்சம் மேம்பட்டுள்ள அமைகளுக்காக அந்த ஊர் கடற்கரையில் இடிந்து கிடக்கிற ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க அந்த இடிந்து கிடக்கிற வீட்டில் இருந்துட்டு கிடைத்து உணவை அவர்களாக சமைத்து சாப்பிட்டு அங்கே அவங்க நாட்களை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு ஒரு பிச்சைக்காரன் அவர்களை பார்க்கறதுக்காக அவங்களாம் வந்த பிச்சைக்காரன் அவர்களை சொல்றான் நான் தினமும் பார்ப்பேன் ஓரத்துக்கு தான் நானும் பிச்சை எடுத்துருக்கேன் பார்ப்பேன் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க ஆனால் உங்கள் வீட்டில் பார்க்கும்போது இரவெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கதும் ஒரு நெருப்பின் முன்னாடி குளிர் காய்வதும் இன்னும் சொல்லப்போனால் போனாலும் பேசி திரிப்பதும் எனக்கு கேட்கும் நான் அதனால் உங்களை பார்க்கலாமான்னு வந்தேனோடனே அவனை உட்கார சொல்லி அந்த பெண்மணி என்ன செய்யலாம் சாப்பிட்டீங்களா சாப்பாடு போடவா அப்படின்னு கேட்கிறாங்க அவர் சொல்லுகிறார் உங்களிடம் எதுவுமே இல்லை ஆனால் வந்தவருக்கு உணவளிக்கலாமே என்ற மனது இருக்கிறது நான் சாப்பிடல போடுங்க சாப்பிட போடுங்க என்றால் அந்த அம்மா தட்டில் மீதமாக இருந்த உணவு இதை எல்லாத்தையும் எடுத்து போதும் போதும் என்ற அளவுக்கு வைக்கிறான் அவன் சொல்கிறான் இவ்வளவு பரிமாறுகிற இருக்கிற உங்களுடைய மனதை பார்த்தாலே தெரிகிறது நீங்கள் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர் ஏராளமான பேருக்கு உடல் எடுத்து இன்றைக்கு தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரியுது இல்லைன்னா அந்த கை இப்படி வராது வைக்கிறதுக்கு எவ்வளவு அடியை அடியே வைக்கிறீங்க நீங்கள் அண்ணன் லட்சுமிதாமான்னு சொல்லிகிட்டே அவன் சாப்பிட்றான் சாப்பிடும் போது அந்த அம்மா கேட்குறாங்க ஏன் கஷ்டப்படுறீங்க இப்படி பிச்சை எடுத்து வாழ்கிறீங்களே வேலையெல்லாம் பார்க்கலாமேன்னு அவன் சொல்கிறான் நான் பிச்சை எல்லாம் எடுக்கலம்மா நான் பாட்டு பாடுறேம்மா சங்கீதம் கற்றுக்கிட்டேன் சங்கீதம் தெரியும் நான் ஏதோ ஒரு ஓட்ட உட்காந்து பாட்டு பாடுறேன் இந்த பாட்டை கேட்டு யாராவது பா காசு போட்டு போகிறாங்க அந்த அம்மா உடனே கேட்குறாங்க சங்கீதம்லாம் எவ்வளவு நல்ல விஷயம் என் சின்ன வயது முழுவதுமே நாங்கள் ஒரு பாகவதர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தோம் காலையில் அவங்க வீட்டில் கிரா கீர்த்தனைகள் பாடுவாங்க பிள்ளைங்க பாட்டு கற்றுக்கிடுவாங்க ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்தவுடனே சங்கீதம் கேட்பது என்பது எவ்வளவு மகத்தான விஷயம் எனக்கு என் சின்ன வயசு முழுக்க கிடைச்சது எல்லாம் பாட்டு கேட்கவே இல்லை நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்களான்னு யாரும் கேட்குறோம் யாரும் இதுவரைக்கும் சாலையில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரனிடம் இப்படி எல்லாம் ஒரு கோரிக்கை வைத்து நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்போமா ரயிலில் பார்க்குறோம் பொது இடங்களில் பார்க்குறோம் யாரும் கேட்கறது இல்லை இன்னும் சொல்ல போனாலும் அவர்கள் என்ன பாடுகிறார்கள் என்று கூட நம்ம கேட்க மாட்டோம் காசை வீசி இருந்தால் நம்ம வேலை முடிஞ்சு போயிடுச்சு நினைக்கிறோம் இந்தம்மா கேட்ட உடனே அவன் சொல்கிறான் பாட்டு எங்கிட்ட பாட கேட்குறீங்களா பாடுகள் அப்படிங்கிறாங்க அவன் சாப்பிட்டு முடிச்சு உட்கார்ந்து அவனுக்கு விருப்பமான ஒரு பாடலை பாடுறான் அம்மா அப்படி கேட்குறாங்க கேட்டுட்டு சொல்றாங்க ரொம்ப நல்லா பாடினீங்க அவ்வளவு இனிமையாக இருக்குது இந்த பாட்டு இப்படி எல்லாம் பாட்டு எங்களுக்காக யாரும் பாடி கேட்குறதுக்கு யாருமே இல்லை நீங்கள் எப்பாவது வேலை இருந்தா இங்கே வரலாம் சாப்பிடலாம் என்னப்போ அப்படி தான் இல்லை இல்லை இன்றைக்கு ஏன் வந்தேன்னு இந்த ஊரை விட்டு போறேன் போகிறேன் இந்த ஊரை விட்டு போவதற்கு முன்னால் இந்த இருந்து யாராவது ஒருத்தரை பார்த்து சொல்லிட்டு போனும் போது உங்கள்தான் சொல்லிவிட்டு போகலான்னு தோணுச்சு உங்களிடம் வந்தேன்னு சொல்லலாம் அந்த அம்மா சொல்கிறாங்க உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் விரும்பினாக போகிறீங்க ஏதாவது கொடுக்கணுமே என்று குளிருக்காக அவர்கள் வைத்திருந்த ஒரு கம்பளியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்கிறாங்க இதை வச்சுக்கோங்க போர்த்திக்கோங்க போகிற இடத்தில் குளிர் தெரியாமல் இருக்கட்டும் அவன் வாங்கிட்டு நன்றி தெரிஞ்சுட்டு போயிடுறான் போன பிறகு கணவர் கேட்குறார் நம்மிடம் இருந்தது ஒரே ஒரு கம்பளி அது இவ்வளவு குளிர்காகத்தில் இங்கே இல்லாமல் போனால் எப்படி நம்ம படுக்கிறது அதுக்கு அந்தம்மா சம்பா இல்லை இல்லை அவ்வளோ நல்லா பாடினார் பாடினவர்கள் நம்ம ஏதாவது கொடுக்கணும் இல்லை அதனால் இந்த கம்பளியை கொடுத்துட்டேன் அப்படின்னு உண்மையில் அதுதான் காரணமானால் அந்தம்மா சபா இல்லை இல்லை அவன் சங்கீதத்தை ஞாபகப்படுத்திதான் நாம் எல்லோர் மனதிலும் ஒரு சங்கீதம் மறைந்திருக்கிறது அந்த சங்கீதத்தை யார் நினைவுபடுத்தினாலும் அந்த நினைவுபடுத்துவதற்கு கொடுக்க தானே செய்யணும் அதனால என்னால் முடிந்தது அந்த கம்பெனியை கொடுத்தேன் அந்த போகும்போது அந்த விஜயகாரன் சொல்லிட்டு போறான் நீங்க நினைக்கிறீங்க ஒரு இடிந்த வீட்டில் வாழ்றீங்க ஆனா இடிந்த வீட்டுக்கு வாழல நட்சத்திரங்கள் வீட்டிற்குள் நேரடியாக தெரிகிற வீட்டில் வாழ்றீங்க கடலினுடைய காற்று நேராக அடிக்கிற ஒரு வீட்டுல வாழ்றீங்க பகலும் இரவும் அலையடித்து கொண்டே இருக்கிற வீட்டுல வாழ்றீங்க இப்படி ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டம் அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது உலகம் தெரிந்து கொள்ளாவிட்டால் பரவாயில்ல நீங்க அதிர்ஷ்ட சாலைகள் தான் தட்டுப்போம் கிட்டத்தட்ட இந்த கதையை நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் படிப்பேன் இன்னைக்கு படிக்கலை ஆனால் படிக்கும்போது அந்த கதையில் அந்த காட்சி அவ்வளவும் என் கண்ணுக்கு தெரிகிறது அந்த ஆறுமுகம் அவருடைய மனைவி அங்க இருக்கிற பிச்சைக்காரன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கம்பளி அவர் சொல்லுகிற அந்த வாசகம் எல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன தோன்றுகிறது நீங்கள் உண்மையில் உங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறதும் உலகம் நினைத்து கொண்டிருப்பதும் வேறு வேறு நீங்கள் எல்லா இல்லாத இடத்திலும் கூட உங்கள் மனதின் சங்கீதத்தை ஒருபோதும் கைவிடாதீங்க எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு பாட்டு வடிக்கையே தான் இருக்குது எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு சங்கீதம் சங்கீதங்கள் தான் இருக்குது தனியாக இருந்தால் யாரும் இல்லாவிட்டால் நீங்கள் அந்த பாட்டை பாடுவீங்க கேட்பவர் யாராவது இருந்து பாடுங்கள் என்றால் நீங்கள் கண்ணீரோடு அந்த பாட்டை பாடுவீங்க இன்னும் சொல்ல போனால் பேரம் பேசிங்கன்னா உட்காந்து பாடி பாடு பாடுன்னு சொன்னாங்கன்னா வெட்கத்தோடு அந்த பாட்டை பாடுவீங்க அது யாரோ பாடிய திரைப்பட பாடல்தான் எப்போதோ கேட்ட பாடல்தான் ஆனால் நம் வாழ்க்கையில் இசை என்பதும் பாடல் என்பதும் சங்கீதம் என்பதும் பிரிக்க முடியாத ஒன்று நாடெல்லாம் சங்கீதம் கேட்டு வளர்ந்த பிள்ளைகள் வாழ்நாளில் இங்கே இருந்தாலும் நேரடியாக கேட்டால கூட மனதுக்குள்ளாடி அந்த சங்கீதம் இருக்கு அதைத்தான் கமலாதாஸ் எழுதினார் இந்த உலகத்தில் ஒருவனிடம் தன் யாரையாவது ரொம்ப நேசிக்கிறியான்னு கேட்டால் அவன் வெளியே என்னவெனா சொல்லுவான மனதுக்குள் தன் பிள்ளைகளைத்தான் அவன் அதையும் நேசான் அதிலும் கூட தந்தைக்கு தன்னுடைய மகளை பற்றிய கவலை இருக்கு இல்லையா அப்படி கவலை இல்லாத ஒரு தந்தையை கூட நான் இதுவரையும் வாழ்நாளில் இல்லை சீனாவில் சொல்லுவாங்களா அவன் கொம்பளத்தில் பிறந்த உடனே ஒரு தந்தை பிறந்த உடனே கோயிலுக்கு சென்று உடனே ஒரு பிரார்த்தனை செய்வாராம் என்ன பிரார்த்தனை தெரியுமா அவளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு பிறந்த அன்னைக்கு போய் அந்த பிரார்த்தனை செய்வாங்க ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை ஆயிரம் முறை பிரார்த்தனை செய்தால்தான் ஒரு பெண்ணுக்கு நல்ல திருமணம் நடக்கும் இல்லாவிட்டால் நினைக்க பார்க்க முடியாது யோசித்து பாருங்கள் ஏராளமான நல்ல பெண்கள் அன்பானவர்கள் தன் வாழ்க்கையில் எங்காவது தடுமாறி விழுந்தார்கள் என்றால் திருமணத்தால் அவர்கள் நினைத்த கனவு கண்டு அவர்கள் அவர்கள் விரும்பிய திருமணம் நடக்கவே இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய ஒப்புதலே இல்லை அவர்களுடைய விருப்பமே இல்லை எங்கள் பாட்டி காலத்தில் பத்து வயசில் கல்யாணம் பண்ணி வைத்தாங்களை விட்டுருங்க இன்றைக்கும் கூட அந்த விருப்பம் எல்லாம் இல்லை அப்படின்னா நான் சொல்லுகிறது ஆயிரம் முறை ஒரு தந்தை பிரார்த்தனை செய்வார் பிரார்த்தனை செய்வதோடு அந்த பிரார்த்தனையிலோட நல்ல வாழ்க்கை அமைந்தால் மகள் நல்ல வாழ்க்கை வாழ்வார் பேரன் தேத்துக்கள் வருவாங்க மகளுடைய கண்ணீரிலிருந்து கண்களில் இருந்து கண்ணீர் விடாமல் இருப்பாங்க எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் சொன்னார் நான் என் மகளுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க முடிந்தது அவள் என்ன கேட்டாலும் என்னால் தர முடியும் ஆனால் அவள் தலையின் முடியில் ஒரு நரை மயிர் வந்த போது என்னால் தடுக்கவே முடியல என்ன என்னால பண்ண முடியல நான் அப்போதான் தெரிஞ்சு இல்லை அவளுக்கும் வயசாயிருச்சுன்னே அப்ப கண் முன்னாடி பிள்ளைகள் வயதாவதை பார்க்கிற பிள்ளைகளுடைய கனவுகளை பார்க்கிற தந்தைகளுக்கு திருமணம் தான் இருக்காரு அதை பற்றி ஒரு சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர் ஒரு கதை கதையினுடைய பெயரே ஆயிரம் வருட நல்ல பிரார்த்தனை ஒரு பொண்ணை அமெரிக்காவுக்கு படிக்க போது அமெரிக்காலே வேலை பார்த்து அமெரிக்காலே அங்கே இருக்குது கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேங்குது இது வயசு ஆயிட்டு அப்பாவுக்கு கவலை என்னன்னா காலகாலம் கல்யாணம் பண்ணோம் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாரு ஊருக்கு வானா வராது இவருக்கு சீனாவுக்கு போன அனுபவமே கிடையாது ஆங்கிலம் தெரியாது ஆனால் வேறு வழியே இல்லாமல் ஒரு முறை கிளம்பி இங்கிருந்து போய் மகளை பார்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு போய் மகள் வீட்டு கதவை கட்டுறார் என்னப்பா சொல்லாமல் வந்துட்டீங்க அப்படி நீ தான் வரலையம்மா அப்படின்னா வாங்கப்பான்னு சொல்லி வர சொல்லி இருக்க சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறா ஒரே ஒரு விஷயம்தான்ப்பா நீ இங்கே இருக்கதில்லை நீங்கள் ஒருபோதும் என் கல்யாணத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லு இவர் சொன்னார் வேறு எதை பற்றி பேசுறதுக்காகவும் நான் இங்கே வரல உன் கல்யாணத்தை பற்றி பேசக்கு தான் வந்திருக்கேன் ஆனால் நீ விரும்பினால் யாரையும் காதலிக்கலாம் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறத மட்டும்தான்மா நினைக்கணும் பொண்ணு ஏன்பா கல்யாணம் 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 சொல்லே இருக்கு அதெல்லாம் தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை வாங்கிட்டு இருக்கிறோம் எதிர்காலத்துக்கு அதெல்லாம் தேவை கிடையாதுன்னா அவர் சொல்றாரு எனக்கு தெரியாது மகளே நாங்கள் ரொம்ப பழைய ஆட்கள் என் தாத்தா அப்படி இருந்தார் எங்கள் அப்பா அப்படி இருந்தார் நான் அப்படி இருந்தேன் அப்படி இல்லாமல் எப்படி வாழ்வீங்கன்னு எனக்கு தெரியாது மகளேன்னா அவர் சொல்கிறார் அப்பா நீங்கள் எங்களோட பற்றி கவலைப்படுறதெல்லாம் வெறும் கற்பனை மறந்துருந்தேன் அவர் வீட்டில் இருக்கிறார் வீட்டில் இருக்கும்போது மக்கள் வேலைக்கு போயிறா இரவுல தாமதமாக வருகிறாள் வந்தா திருப்பி உட்காந்து வேலை பார்க்குறா சரியா சாப்பிட மாட்டேங்கிறா அப்பா அவளுக்காக சமைக்கிறார் அவ சொல்றா அப்பா நாங்கள் நீங்க நினைக்கிற மாதிரி சாப்பிட்ற பெண்களும் இல்லை இப்போ எங்களுக்கு உடல் எலை எவ்வளவுதான் இருக்கணும்னு நினைக்கிறா அவ்வளோதான் இருக்கணும் அவ்வளோதான் சாப்பிடுவேன் இல்லை மகளே நிறைய சாப்பிடணும் இல்லை ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லை அது ஆரோக்கியமா இருந்தா உங்க காலத்துல மாதிரி பத்து பிள்ளைங்களை பெற்றுக்கணுங்கிறதுக்காக ஆரோக்கியமா வச்சிருக்கணும்னு நினைக்கிங்க அப்படி இல்லை அழகுதான் எங்களுக்கு முக்கியம் இந்த தந்தைக்கு புரியல உன்னிடம் இல்லாத எந்த அழகையும் இந்த உடலை வருத்தி கொண்டால் கிடைக்கணும் இல்ல பா பார்க்கிறவர்கள் மெலிவான பொண்ணாக இருந்தாலும் ஒல்லியான பொண்ணா தான் அழகுன்னு சொல்றாங்க அது நேயம் இல்லையே திடகாத்திரமான பெண்கள் எல்லா வயதிலும் எல்லா நாடுகளிலும் இருந்தார்கள் இப்ப கூட பாருங்க அவ்வளவு திடகாத்திரமாக விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களே அவங்க யாரும் ஒல்லியா இருக்கணும்னா இல்லையே ஆரோக்கியமாக இருப்பது என்பது வேறு அழகாக இருப்பது வேறு இல்லையாங்க அந்த காலத்தால் அப்படிதான் சொல்றீங்க நீங்கள் பொது இடத்துக்கு போய் பாருங்கள் மாலுக்கு கூட்டிகிட்டு போறா இவளை போன்ற இவள் வயதை ஒருத்த பெண்கள் எல்லாம் அதே போல சின்ன சின்ன உடையை போட்டு வராங்க என்ன இந்த ஊரில் யாருமே சாப்பாடு போட மாட்டாங்களா அவங்க அப்பா அம்மா கேட்கவே மாட்டாங்களாங்கிறாரு இல்லைப்பா அப்படி தான் இருப்பது ஒரு நாள் இரவு அவர் காரில் மகள் வந்து இறங்கும்போது ஒரு இளைஞன் கொண்டு வந்து விடுவதை பார்க்கிறார் சந்தோஷம் அடைகிறார் பரவாயில்ல யாரோ ஒருத்தாங்க மகளுக்கு காதல் இருக்கிறாண்டு அப்பா வண்ட போய் கேட்குறாரு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அவங்க கூட இருப்பேன் ஆனால் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட மாட்டேன் அது எப்படி அப்படிங்கிற அதான் அப்பா உனக்கு புரியாது அவன் கூட இருக்கலான் இல்லை மகளே உனக்கு அவனை பிடிக்கிறது அவன் உன்னை அவளை அக்கறையாக வீட்டுக்கு வரிக் கொண்டு வந்து விடுறானே அப்படின்னு அப்பா அதெல்லாம் வேற வாழ்க்கையை உங்களுக்கு அந்த வாழ்க்கையை தெரியாது நீங்கள் வேறு காலத்து மனிதர் ஒருவேளை அவன் உன்னை மோசம் பண்ணிட்டான்னா உன்னை ஏதாவது தவறாக பயன்படுத்திட்டான் அதை எனக்கு கையாள தெரியும் பாரு இவருக்கு அதுவும் இன்னும் இருக்கு இவர் இப்படி ஒரு தந்தையினுடைய கவலைகள் தந்தையினுடைய பிரச்சனைகள் தந்தை அடைகிற மன விஷயங்களையெல்லாம் யாரிடம் சொல்வது தெரியும் அந்த கதை எங்கே அழகாக ஆகிறது தெரியுமா மகளும் அவரும் வேறு வேறு அறைகளில் படுத்திருக்கிறார் ஒரே சுவர் அந்த பக்கம் அவன் மக படுத்திருக்கார் அடுத்த அறையில் இந்த அறையில் இவர் படுத்திருக்கிறார் அந்த சுவரிடம்தான் சொல்லிக்கிறார் அந்த சுவரிடம் தந்தை சொல்லுகிறார் நான் ஒரு தந்தையாக இப்படி எல்லாம் கவலைப்படுவது தவறா இப்படி கவலைப்படுவதால் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு இன்னொன்று ஒரு பெற்றோர்களே இப்படி எல்லாம் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை உடலை அவர்களுடைய நலத்தை கவலைப்படாவிட்டால் இந்த உலகம் கோலப்படுமா என்ன இந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் கதவை தட்டி மகளே உனக்கு இந்த உணவு பிடிக்குமே நீ சாப்பிட்டியான்னு கேட்பாங்களா நான் தானே கேட்க வேண்டும் என்னை ஏன் ஒரு பழைய காலத்து மனிதன் நினைக்கிறாங்க உண்மையில் அப்படி பழைய காலத்து மனிதர்கள் இருக்கிறோமா அப்படின்ட்டு ஒரு அழகான கேள்வியை கேட்குற நான் பிள்ளைகளின் மீது காட்டுகிற பாசம் என்பதில் பழைய பாசம் புதிய பாசம்னு ஒன்று இருக்கா இல்லை ஆனால் மொழி மாறித்து வாழ்க்கை மாறித்து தரம் மாறிடுத்து உலகம் மாறிடுச்சு என்பதால் நாம் ஒரு சுவரால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த சுவர் வெறும் சுவர் அல்ல பண்பாட்டால் கலாச்சாரத்தால் பல்வேறு நாடுகளால் பல்வேறு விதமான வாழ்க்கையினுடைய சுவர்களால் பெற்றோர்கள் பிள்ளைகளால் பிரிக்கப்படுகிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் உறவுகளுக்கு இடையில் இப்படி ஒரு ஆழமான உயரமான சுவர் வந்துடுச்சு சுவரை பார்த்து பேசுகிற ஒரு மனிதராக இருக்கும்போது இந்த தந்தை இருக்கிறார் அந்த பக்கம் அந்த பெண் கதை அங்க முடிஞ்சிடல சுவரை பார்த்து கண்ணீர் விடுகிறார் இந்த தந்தைக்கு எப்படி புரிய வைப்பது எங்கள் வாழ்க்கையை சொல்லிட்டு அவர் சொல்றா தந்தையை நீங்கள் நினைப்பது போல நாங்கள்லாம் சந்தோஷமா இல்லை ஆனால் உங்கள் முன்னால் நாங்கள் சந்தோஷமாக இல்லை என்று காட்டிப் மாட்டோம் எங்கள் வேலை நெருக்கடி பனி சுமை இன்னும் சொல்லப்போனால் ஈராயிரம் வருடமாக எங்கள் மீது சுமத்தப்பட்ட எல்லாவற்றிலும் இருந்து கொஞ்சமாவது ஓடியிட மாட்டமான்னு நினைக்கும் போது அதற்காக திருமணம் வேண்டாம் அதுக்காக இதெல்லாம் வேணாம்னு நினைக்கிறோம்ப்பா ஆனால் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை ஆனால் உங்களுக்கு சொன்னாலும் புரியாதுங்க அவர் வெளியே போகிறார் பூங்காவில் உட்கார்ந்து இருக்கிறார் இவர் வயதை ஒத்த யாரோ ஒரு அம்மாட்ட மொழியே தெரியல சைனீஸ்லயே சொல்றாரு அந்த அம்மா பெர்ஷியாலேயே பதில் சொல்லுது ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க பிள்ளைங்களை பற்றி பேசிக்கிட்டோம் அப்படி பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி பேசிக்கொண்டேதானே இருப்பார்கள் இப்படி ஒரு கதையை படிக்கக்கூடிய அல்லது கதையை வாசிக்கக்கூடிய எல்லா பெற்றோருக்கும் இப்படி நாம ஏதோ ஒரு சுவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் தெரியும் சுவருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியும் இவர்களை பேசியெல்லாம் மாற்றிவிட முடியாது என்று கதை எல்லாம் என்பதிலே இது நம் வாழ்வினுடைய சுவர் இதை பத்தி நாம் தொடர்ந்து பேசுவோம் இவ்வளவு நேரம் உரையை கேட்டதுக்காக நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க